இருண்டதோர் வாழ்வில் இன்னமும் வாழ்கிறவங்க உண்டு. இனியாவது ஆண்டவர் கேட்கிறார், இனியாவது நீ சிலருக்கு இந்த விசுவாச கதவை திறந்து கொடுப்பியா? நீ ஏன் பூட்டி போடுற? நீ ஒரு வார்த்தை அவங்களுக்கு என்ன பத்தி சொல்லிட்டேனா இந்த டோர் ஓபன் ஆயிருமே, இந்த நித்திய ஜீவனுக்குள்ள அநேகர் வந்துருவாங்களே. ரெண்டு கைகளை உயர்த்தி தேவன் கொடுத்த கிருபை கட்டவிழ்க்க மட்டும் இல்லைங்க, கட்டப்படவும். கிருபையினால பாவ கட்டுகள் அவிழ்க்கப்பட்டது. இன்னைக்கு தேவ சித்தம் என்கிற கட்டுக்குள்ள என்னை அர்ப்பணிக்கிறேன். உங்கள் நிமித்தம் நான் கட்டுண்டவனாயிருக்கிறேன். உங்கள் நிமித்தம் ஆண்டவரே அநேகருக்கு அநேகருக்கு மேசியா வருகை வரையில் பலரை சிலுவை கருகில் அழைக்க ஏவிடும். ஏவுங்கப்பா. என்கிட்ட ஒருத்தங்க கொஞ்ச நேரம் பேசினாலே அந்த டோர் ஓபன் ஆயிரணும், அந்த டோர் ஓபன் ஆயிரணும், அந்த டோர் ஓபன். ஏதோ வாழ்ந்தோம் இருந்தோம் போனோம் இருக்க கூடாது.